இல்ல, அது ஒரு மியூசிக்கோட ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ஆயே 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 ஜான் போட்டுறேன்.
இல்ல, அந்த ரெண்டு பையன் எடுத்தாங்க.
அங்க போய் ரவுண்ட் அடிச்சுட்டு
எல்லாம் வச்சுட்டு இல்ல கால் பண்ணி போயிட்டேன் அப்படிங்க. கொண்டு வரணும்ல, அதுக்கு கை முக்கு நடக்கணும். முட்டை 15 நிமிஷம். அரிசி கைட்டு மேல. நீ சாப்பிடு.
வயசான காலத்துல அந்த தேத்து
அது என்ன பண்ண போறப்போ? அரிசி ரெடி பண்ணிட்டியா? ஓபன் பண்ணு.
இப்ப கழுவி பண்ணிட்டு சட்டியில போட்டு குடும்பம் நீ கண்ணு முடியாது. சட்டி எல்லா கறியும் கழுவிடாது.
இல்ல, அது இதுக்குல.
அதுதான் அதை எடுத்து அப்புறம் திரும்ப போட்டு கழுவிடு.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் சிக்கன்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி உள்ள தட்டி கழுவேன்.
மஞ்சள் வேண்டாம்ல.
அந்த தோல். அந்த தோல்.
சரி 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 சரி. ஆ சத்தி சர சர.
நீ அப்ப சொல்லும்போது இது பண்ண
இரு, இரு. ஆ, போடு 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 போடு.
இல்ல, உள்ள உள்ள கையை
அது கொஞ்சம் ஊத்து.
என்ன
நீ ரொம்ப சாப்பிட்டா படத்துக்கு.
அது அந்த
அவங்க கொண்டு வருவாங்க நினைச்சேன். ஆனா இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டான்.
சொல்லிட்டு
இந்த கலெல்லாம் கொஞ்சம் சொல்லிடுறேன்.
இது ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தேன் நான்.
எல்லாம் யூடியூப்ல போட்டா அப்படி ஏய், நீ பின்னாடி சீன் காமிக்காத. பின்னாடி போ, போ. வீடியோ எடுக்கலாம், பின்னாடி போ. நாங்களாம் சப்போர்ட் பண்ற மாதிரி பின்னாடி நில்லு.
இல்ல முத்து, நிஜமா கேக்குறேன். 1000 பெட்டி கொடுத்தா கூட உனக்கே ஃபுல் ஆர்டர் வந்துரும். பணம் பெட்டி அவங்களே ஏத்துப்பாங்க.
இங்க அவங்களே எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
நீ பண்றா சொல்லு.
அதுக்கப்புறம் அவன் ஆர்டர் எடுப்பான்.
இதை சாப்பிட முடியாது.
ஏய், சோறு உள்ள போட்டு மேல கறியை போட்டு ஒரு பீஸை போட்டு சாப்பிடலாம்.
இரு, இரு.
சூப்பரா சாப்பிடலாங்க. நான் வச்சிருக்கேன்.
போதுங்க. நல்லா இருக்கு.
மச்சான், காஃபி மச்சான். வீடியோ அடி, போட்டோ அடி.